Hi friends, welcome to THAAIMAI channel. இந்த வீடியோவில் குழந்தைங்க அழுதா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்போ டாக்டர் கன்சல்ட் பண்ணணும் அப்படிங்கிற எக்ஸ்பிளேஷன் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பெற்றோர்களுக்கு குழந்தைங்க எதுக்கு அழுறாங்க அப்படின்னு தெரியாமல் ரொம்பவே பயந்துருவாங்க. ஸோ குறிப்பாக குழந்தைங்க எதுக்கெல்லாம் அழுவான்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒன்று இந்த வயிற்று வலி, கேஸ், டைஜஷன் ப்ராப்ளம்னால தான் அழுவாங்க. ஸோ அதை எப்படி வீட்டிலேயே சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்க அழும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து ஃபீடிங் தான் செக் பண்ணணும். ஸோ ஃபீடிங் வந்து எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். ஸோ பசி காரணமாக கூட சில குழந்தைங்க அழலாம். ஃபஸ்ட்டு அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு பால் கொடுத்ததுக்கப்புறம் எப்பயுமே வந்து குழந்தைங்களுக்கு ஷோல்டரை வந்து லைட்டாக வந்து தட்டி கொடுங்க. ஸோ ஏப்பம் வரலைன்னா கூட அது அவங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால கூட குழந்தைங்க வந்து அழுவாங்க. நெக்ஸ்ட்டு டயப்பரை வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டயப்பர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு டயப்பர் ஓவர்லோட் ஆயிடுச்சுன்னா அதனால கூட அவங்க அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகி அழுவாங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்க வயிற்றுல வந்து ரொம்ப காற்று போன மாதிரி கல் மாதிரி அவங்களுக்கு இருக்குது வயிறு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிளாக் வைஸில் அவங்க வயிற்றை வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடலாம். ஸோ அதனால் அவங்க வயிற்றுல கேஸ் இருந்துச்சுன்னா அது ஈஸியாக வந்து ரிலீஸ் ஆயிரும். அடுத்து வந்து குழந்தைங்க வயிற்று வலியால் அழுகிற டைம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஈவினிங் அண்ட் நைட் டைமில் தான் அழுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அழும்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு துணியை நல்லா காட்டன் கிளாத்தை நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு நல்லா வந்து அவங்க வயிற்றுல லைட்டாக ஒத்தி ஒத்தி எடுத்திங்கன்னா அந்த வயிற்று வலி வந்து குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தூக்கம் வராமல் கூட குழந்தைங்களுக்கு டயர்டானா கூட அழுவாங்க தூங்க தெரியாமல். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு தாலாட்டு பாட்டோ இல்லை அம்மாவோட வாய்ஸில் ஒரு பாட்டு இந்த மாதிரி பாடி அவங்கள வந்து அவங்க அழுகையை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சில குழந்தைங்க ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீலிங்காக அவங்க அம்மா கையில் கொடுக்கும்போது அவங்க வந்து நார்மலாகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து லைட்டாக வந்து வாக் பண்ணிக்கிட்டே லைட்டாக வந்து முதுகில் தட்டி கொடுத்தீங்கன்னா அவங்க அழுகு வந்து கண்ட்ரோல் ஆகலாம். ஸோ இது எல்லாமே வந்து குழந்தையோட அழுகையை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ ஒன் பை ஒன் வந்து நீங்கள் பாருங்கள் எதுக்காகலாம் அழுறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிடும் குழந்தை எதுக்காக அழுறாங்கன்னு. ஸோ நீங்கள் தவிர்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீடிங் வந்து ஓவராக பண்ணாதீங்க. ஸோ ஓவராக பண்ணும்போது வெளியில் வந்து அவங்களுக்கு வந்து வாமிட் பண்ண தெரியாமல் அழுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படி பண்ணும்போது மூக்குல பொறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஓவர் ஃபீடிங் எப்பயுமே பண்ணாது. ஸோ பேபி வந்து க்ரையாக இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகி திடீர்னு போட்டு அவங்கள போட்டு ஏன் இப்படி அழுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திடீர்னு குளுக்காதீங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க. நெக்ஸ்ட்டு ட்ரெடிஷ்னல் ரெமெடிஸ் நிறைய பார்ட்டிஸ் வந்து வீட்டில் சொல்லுவாங்க. காதில் எண்ணெய் ஊற்றுறது, ஹனி வைக்கிறது, சால்ட், இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா ரெமெடி இன்டர்னலாக ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. அடுத்து ஒரு மெடிசின் எதுவுமே கொடுக்காதீங்க. டாக்டர் எவ்வளோ ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, எவ்வளோ அளவு கொடுக்குறாங்களோ அதை மட்டும் கொடுங்க. அளவுக்கு அதிகமாக பேபி அழுகுறாங்க அப்படின்னு கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டாக்டரை வந்து எப்போ நீங்கள் அப்ரோச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பேபி தொடர்ந்து வந்து 2-3 மணி நேரம் விடாமல் அழுகுறாங்க அப்படின்னாலும், வாமிட்டிங், டயரியா, ஃபீவர், அவங்களுக்கு வந்து மூச்சு விட சிரமமாக இருந்தாலும் சரி, வெயிட் கெயின் வந்து ஆகலைனாலும் சரி, உடனே வந்து நீங்கள் டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணணும். Thank you.